Hi friends, welcome to my YouTube channel UriMei kural. இன்றைக்கி நம்ம எதை பற்றின வீடியோ பார்க்க இருக்கோம்னா, ஒரு 10 டேஸ் முன்னாடி நம்மளோட உரிமை குரல் சேனலில் PURE ev அந்த பைக்கை பற்றி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோ நிறைய இடத்துக்கு மக்கள் ரீச் ஆச்சு. நிறைய பேர் அதில் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. இப்போவும் அந்த கமெண்ட்ஸ் அங்கே இருக்குது, நீங்கள் போய் பார்க்கலாம். இதுக்கு அடுத்து இந்த PURE EVயில் நம்ம நண்பர் நிறைய பேருக்கு நிறையா பிரச்சனைகள் வந்துச்சு. அதை பற்றின பர்சனல் வீடியோஸும் நம்மளுக்கு அனுப்பிச்சிருந்தாங்க. அதை பற்றின வீடியோ தான். இதுக்கு அடுத்து நம்ம PURE ev சம்மந்தப்பட்ட மக்கள், பாதிக்கப்பட்ட மக்கள் என்னென்ன பண்ணலாம், சொல்யூஷன் என்ன இதுக்கு அப்படிங்கிற டீட்டெயில் வீடியோ. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்ச அளவுக்கு ஈவி வச்சுருக்க எல்லாருக்குமே இந்த வீடியோ பகிருங்க, அவங்களும் இதை பற்றி தெரிஞ்சுக்கட்டும். ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாருக்குமே தெரியும், நம்ம வந்து PURE ev தனிப்பட்ட முறையில் மதுரையில் ராயல் மோட்டார்ஸ் அப்படிங்கிற ஒரு கம்பெனி மூலமாக நம்ம அதை வாங்கியிருந்தோம். அவங்க ஏஜென்சிஸ் எடுத்திருந்தாங்க. அதுக்கடுத்து நெருக்கி ஒரு 600-700 வண்டி விற்றுட்டு அதுக்கடுத்து அவங்க கடையை காலி பண்ணிட்டு போயிட்டாங்க. இப்போ அந்த வேலை பார்த்த வேலை நபர்கள் வந்து ஒரு 7 பேர் இருந்தாங்க. அவங்க அவங்களோட செல்ஃபோனை ஃபுல்லாக சுவிட்ச் ஆஃப் பண்ணிவிட்டு கான்டாக்ட் பண்ண முடியாத அளவுக்கு விட்டு போயிட்டாங்க. இப்போ நண்பர்கள் நம்ம மதுரை குரூப்பில் இருக்கவங்க, PURE ev வாங்கினவங்க தனிப்பட்ட முறையில் Whatsapp group ஆரம்பித்து இப்போ எல்லோரும் ஒன்று சேர்ந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவியாக எப்படி ரிப்பேர் பண்ணுறது, என்ன மாதிரி செய்கிறது, எங்கே போய் நம்ம வந்து அந்த ரிப்பேர்மெண்ட் பண்ணுறது, குறிப்பாக பேட்ரி, அதுக்கடுத்து மோட்டார், அதுக்கடுத்து சின்ன சின்ன அசசரிஸ் எப்படி பண்ணுறது. ஏன்னா கம்பெனி சைட்லேருந்து எந்தவித சப்போர்ட்டும் கிடையாது, அவங்க பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. இப்போவும் PURE ev company run ஆகிட்டுருக்கு, வேறு வேறு டிஸ்ட்ரிக்டில் வேறு வேறு டீலர்ஷிப் எடுத்து பண்ணிகிட்டு இருக்காங்க. அதை நம்பி இன்னமும் மக்கள் வாங்கிக்கிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ போடுறதுக்கான நோக்கம் வந்து PURE EVயோட சர்வீஸ் வந்து ரொம்ப ரொம்ப ஒர்ஸ்ட் சர்வீஸ். ஏன்னா அது வாங்காதீங்க, அது வாங்கினாலும் வேஸ்ட்டு. ஆனால் அவங்க வந்து புது புது மாடல் இன்ட்ரடியூஸ் பண்ணி ரிலீஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க. கம்பெனி சைட்லேருந்து சரியான சப்போர்ட் கிடைக்காததால் டீலர்ஷிப் எடுத்த ஏஜென்சிஸ் வண்டி விற்றதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து இழுத்து மூடிட்டு போயிடுறாங்க. பரவாயில்ல, தமிழ்நாடு லெவலில் இது நடந்துச்சு. இப்போ நம்ம இந்த வீடியோ போடுறதுக்கான நோக்கம் வந்து இனிமேல் தமிழ்நாட்டில் யாரும் இந்த PURE ev கம்பெனியால் பாதிக்கப்படக்கூடாது. யாராவது PURE ev வச்சுருந்து பாதிக்கப்பட்டு என்ன பண்ணணும் ஏது பண்ணணும் தெரியாமல் இருந்தீங்கன்னா நம்மளோட Whatsapp group இருக்குது. அந்த லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துட்றேன். லிங்க்கை கிளிக் பண்ணி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். அட்மின் நான் தான் இருக்கேன் அந்த குரூப்புக்கு. நம்மளால் முடிஞ்ச ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணி இந்த PURE EVயில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏதாவது உதவ முடியுமா அப்படிங்கிறதான் இந்த குரூப்போட நோக்கம். ஒருத்தருக்கு ஒரு விஷயம் செஞ்சு தெரிஞ்சிருக்கலாம், இல்லை அவர்கிட்ட அந்த வண்டியோட பார்ட்ஸ் இன்னொன்று இருக்கலாம், அது இன்னொருத்தருக்கு தேவைப்படலாம். இப்படி ஒருத்தருக்கு ஒருத்தர் வாங்கி விற்று ஏதாவது பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு சின்ன ஹெல்பிங் டெண்டன்சி தான். அந்த வரிசையில் நம்ம நண்பர் இப்போ ஒரு வீடியோ அனுப்பிச்சிருந்தார். PURE ev bike வாங்கி அவருக்கு வந்து அந்த வீட்டு முன்னாடி நிப்பாட்டி இருந்த அந்த பைக் நைட்டில் தீப்பிடிச்சி எரிஞ்ச அந்த வீடியோ நீங்கள் இப்போ பார்ப்பீங்க, பாருங்கள். இதான் அந்த வீடியோ.
என்னத்தையும் அவங்க கவனிக்காம அப்படி போயிருந்துச்சுன்னா.
நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. இப்போ அந்த நண்பர் மேலே எந்த தப்புமே கிடையாது. அவர் சார்ஜ் போடல, எதுவுமே பண்ணல, ஜஸ்ட்டு நிப்பாட்டிக்கிட்டு இருந்த வண்டி எரிஞ்சு போச்சு. இப்போ அவர் நஷ்டீடு கேட்டாலும் கம்பெனி சைடில் இருந்து எந்த விதமான நஷ்டீடும் கிடைக்கிறதில்ல, கான்டாக்ட் பண்ண முடியல, ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி பேட்ரி ப்ராப்ளம் சூடாகுது, இல்லை செல் வந்து டிஸ்சார்ஜ் ஆயிடுச்சு, இல்லை வேறு ஏதாவது பேட்ரி கம்ப்ளைண்ட் இருக்குது, வோல்டேஜ் பாதி எடுக்குது, சார்ஜ் போட்டால் ஃபுல்லு காட்டுது, வண்டி போனால் உடனே ஆஃப் ஆயிடுது, 10 கிலோமீட்டர் கூட போக மாட்டேங்குது, ஃபுல் சார்ஜ் பண்ணாலும் சீக்கிரமாக சார்ஜ் ஆயிடுது, சீக்கிரமாக டிஸ்சார்ஜ் ஆயிடுது. இந்த மாதிரி நிறையா கம்ப்ளைண்ட்ஸ் நம்ம நண்பர்கள் சொல்லியிருந்தாங்க. இப்போ இவங்களுக்காக மதுரை தெப்பக்குளம் ஏரியாவில் நம்ம நண்பர் பண்ணிகிட்ருக்காரு. இப்போ அவர் வந்து ப்ராப்பராக லைசன்ஸ் வாங்கி EV எலக்ட்ரிக்கல் வெஹிக்கிள் பேட்ரி மட்டுமே அவர் அசம்பிள் பண்ணி கொடுத்துட்ருக்காரு. அந்த ஃபேக்ட்ரிக்கு நம்ம நேரடியாக போயிருந்தோம், நம்ம நண்பர்கிட்டையும் கேட்டிருந்தோம். அவரும் சொன்னார், சார் குறிப்பாக PURE EVயில் இந்த கம்ப்ளைண்ட்ஸ் நிறையா இருக்குது, அனைத்து விதமான EV பேட்ரிஸும் நாங்கள் பார்க்குறோம், ஆனால் குறிப்பாக PURE EV வந்து நாங்கள் தனிப்பட்ட முறையில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஏன்னா கம்பெனியோட சப்போர்ட் எதுவுமே கிடையாது அப்படிங்கிறதால அந்த செல்ஸை எடுத்து இப்போ அந்த வீடியோ போடுறேன், நீங்கள் பார்ப்பீங்க. அந்த வீடியோவில் வந்து ஃபுல்லாக அந்த பேட்டரியில் இருக்கிற சார்ஜபிள் செல்ஸ், லித்தியம் அயன் செல்ஸை வந்து எடுத்துகிட்டு எது எது சீரியலில் எது எது பிரச்சனையாக இருக்கோ, இல்லை எது எது வீக்காக இருக்கோ அந்த ஒவ்வொரு செல்லையும் டெஸ்ட் பண்ணி அவங்க ப்ராப்பராக அதுக்கான பயிற்சி பெற்று அந்த கடையை நடத்திட்டு இருக்காங்க. யாருக்காவது மதுரை நியர்பை இருந்தாங்க அப்படின்னீங்கன்னா, தேவை அப்படின்னா சாரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம். மொபைல் நம்பர் நான் கொடுத்துருக்கேன். அதுக்கடுத்து வந்து லொக்கேஷன் வந்து மதுரை தெப்பக்குளம் ஏரியா. அந்த ஏரியாவில் நீங்கள் போய் கால் பண்ணிங்கன்னா அவங்க கடைக்கே போய் ஃபேக்ட்ரிக்கே போய் நீங்கள் வந்து அதை ப்ராப்பராக எப்படி இன்ஸ்டால் பண்ணுறது, என்ன மாதிரி செய்கிறாங்க, ஒரிஜினல் பேட்டரியா, ப்ராப்பராக அவங்கக்கிட்ட லைசன்ஸ் இருக்கா, அவங்க வந்து ஆத்தரைஸ் டீலராக பேட்ரி இது பண்ணுறதுக்கு அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அவங்க ஹெல்ப் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களோட நம்பர் எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். ஃபர்தராக யாருக்காவது தேவை பேட்ரி சம்மந்தப்பட்ட ஏதாவது ஒர்க் பண்ணணும், இல்லை அவங்க பேட்ரியில் ஒரு சின்ன கம்ப்ளைண்ட்டு அதை பார்த்து சரி பண்ணிடலாம் அப்படின்னீங்கன்னா அவரை நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஆத்தரைஸ் டீலர் அப்படிங்கிற போது அவங்கக்கிட்ட ஒர்க்கு கரெக்டாக இருக்கும். நம்மளும் ஒரு 2-3 நண்பர்களுக்கு வந்து அவங்க சார் வந்து பண்ணி கொடுத்தாங்க. நேரடியாக நம்ம மீட் பண்ணி நம்மளோட பிரச்சனைகள்லாம் சொன்னோம். நம்ம பிரச்சனைக்கும் சொல்யூஷன் அவங்க கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த மாதிரி இருக்கும் போகும்போது ஏதாவது ஒரு சொல்யூஷன் யாராவது கரெக்டாக பண்ணுறவங்க, அதாவது வேலை எல்லாரும் பார்ப்பாங்க, ஆனால் சரியான முறையில் ஆத்தரைஸ் பண்ண படித்து அந்த ஒரு கோர்ஸ் பண்ணி அவங்கக்கிட்ட சர்டிஃபிகேட் இருந்து அவங்க மூலமாக பண்ணால் அது கரெக்டாக இருக்கும். மற்றவங்க நிறைய பேர் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க, ஆனால் அது எந்த லெவலுக்கு சக்ஸஸாக இருக்கும் அப்படிங்கிறது தெரியல. இப்போ சார் பண்ணிகிட்ருக்காரு. யாருக்கா தேவை அப்படின்னா நீங்கள் வந்து அவரை காண்டாக்ட் பண்ணி உங்களோட பேட்டரியில் இருக்க சின்ன சின்ன பிரச்சனைகளையும் மற்ற விஷயங்களையும் நீங்கள் சரி பண்ணிக்கோங்க. இல்லை வேறு ஏதாவது சஜஷன் வேறு ஏதாவது உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னீங்கன்னா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்மளோட PURE EV பாதிக்கப்பட்டவர்கள் Whatsapp குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ண விருப்பப்பட்டீங்கன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் லிங்கை கிளிக் பண்ணி ஜாயின் பண்ணிக்கலாம். ஏன்னா என்ன நடந்துக்கிட்டு இருக்குது, ஏன்னா கம்பெனி சைட்லேருந்து ஏதாவது ஒரு லீகல் கேஸ் போடுற மாதிரி, இல்லை வேறு ஏதாவது காம்பன்சேட் பண்ணுற மாதிரி, இல்லை ஒரு சர்வீஸ் மேலாக நடத்துகிற மாதிரி, வேறு ஏதாவது டீலர்ஷிப் கூட கான்டாக்ட் வச்சு ஏதாவது பண்ண முடியுமா அப்படிங்கிறதுக்காக சஜஷன் இல்லை டிசிஷன் வேறு ஏதாவது நீங்கள் எடுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா குரூப்பை ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏதாவது நல்லது நடக்கும், இந்த PURE EVயால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு ஏதாவது நல்லது நடந்துராதா அப்படிங்கிற ஒரு எண்ணத்தில் தான் இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணிகிட்டு இருக்கோம். இதுக்கு முன்னாடி நம்ம போட்ட வீடியோவுக்கு நல்ல ரெஸ்பான்ஸ் மக்கள் கொடுத்துருந்தாங்க, கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க நிறையா பேர். என்ன பண்ணுறது ஏது பண்ணுறது சஜஷன் நிறைய பேர் கன்சியூமர் கோர்ட் போகிறத பற்றி பேசியிருந்தாங்க, லீகல் ஆக்ஷன் அவங்க மேலே கம்பெனி மேலே எடுக்கிறத பற்றி பேசியிருந்தாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயம், ஏன்னா ஒருத்தருக்கு ஒரு விஷயம் தெரிஞ்சிருக்கும், இன்னொருத்தருக்கு இன்னொரு விஷயம் தெரிஞ்சிருக்கும். இதுக்காக தான் நம்ம ஒரு Whatsapp group உருவாக்கி ஏதாவது ஒன்று இந்த PURE EVக்கு எகென்ஸ்டாக பண்ண முடியுமா அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ நம்ம மேக் பண்ணுறோம். யாராவது PURE EVயால் பாதிக்கப்பட்டிருந்தீங்க அப்படின்னீங்கன்னா இந்த Whatsapp குரூப்பை லிங்க் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. எங்களால் முடிஞ்ச ஒரு சஜஷன் வேறு ஏதாவது ஹெல்ப் பண்ண முடியும்னா கண்டிப்பாக நாங்கள் பண்ணுறோம். Thank you very much வாட்சிங் this video.